ஓம் சிவனும் விஷ்ணுவுமாய் சேர்ந்தவரே ஸ்ரீ சங்கர நாராயணா. செந்நிறத்தில் கீழ்வானம் சிறப்புடனே புலர்கின்றதே. தன்குரலில் சேவலினம் தாரணியை எழுப்பிடுதே. கண்மலர்கள் தான் மலர ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். நந்திகருட வாகனத்தில் வருபவரே எங்கள் சங்கர நாராயணா. நாங்கள் உம்மை வணங்குகின்றோம் நாயகனே கண்மலர்வாய். உன்னருளை நாடிடுதே ஓய்வறியாய் உலகம். உனைப்பாடி பணிகின்றோம் ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். பேரழகின் திருவுருவே பெரியவனே நீதானே. பேரின்பப் பெருங்கடலே பெற்றவனே கண்மலர்வாய். சிவபுராணம் முற்றோத சிறப்புடனே ஏற்பவனே ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். சந்திரனின் பேரொளியை தன்முகத்தில் கொண்டவனே. சங்குடனே மழு தாங்கியே நிற்பவனே. சரித்திர நாயகனே சன்னதியில் கண்மலர்வாய். மகேஸ்வர பூஜையினை மனமகிழ்ந்து ஏற்பவனே ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். எங்கிருந்தோ தவம் புரியும் ஏற்றமிகு முனிவர்களும் தங்களது பூஜைகளை தவறாது செய்த பின்னே செங்கமலத் திருவடிகள் உடையோனே உனை நாடி வந்து நின்றார் அருள் பெறவே ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். உயிரினங்கள் படைக்கின்ற உத்தமராம் நான்முகனும் ஓமென்ற ஒளிக்குள்ளே உறைந்திருக்கும் வேலவனும் தேவருடன் முனிவருடன் நின்புகழை இசைக்கின்றார். தாமதங்கள் தனை விடுத்து ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். தென்னையொடு வாழைமர வாசனைகள் பரவிடுதே. கண்கவர் நிறமுடைய மலர்மொட்டு அவிழ்கிறதே. பன்னீரின் மணம் சுமந்து பூங்காற்று தவழ்ந்திடுதே. எல்லாமும் உனக்கன்றோ ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய்.
அடியார்கள் உன் பெயரை தினம் கேட்டு மெய்மறந்தார். எழிலான கனியுண்டு பசியாறும் பைங்கிளிகள் குடையாக நீ நின்று குவலயத்தை காத்திடவே. சங்கரா நாராயணா ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். நிலையாக ஓரிடத்தில் நில்லாத நாரதரும் நிகரேதும் இல்லாத நின்பெருமை அறிந்ததினால் தன் வீணை இசையாலே உன் புகழை பாடுகின்றார். செவியார அதை கேட்க ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். அடிவானம் இருள் நீக்கி அதிகாலை விடுகின்றதே. இதழ் மூடி சிறைப்பட்டு துயர்பட்ட வண்டினங்கள் அழகாக மலர் விரிய களிப்போடு வெளியேறி உனை பாடி துதிக்கிறதே ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். எம்பெருமான் உன்னிறத்தில் ஜொலிக்கிறதே மலரினங்கள். என் நிறமும் உன்னிறமாய் உறைந்திடுதே வண்டினங்கள். மென்மலரை தன்னிறத்தால் வென்றது போல் இசைக்கிறதே. இன்னும் ஏன் நீளுறக்கம் ஸ்ரீ சங்கர நாராயணா எழுந்தருள்வாய். எல்லோர்க்கும் உறவாக எந்நாளும் இருப்பவனே, எதை வேண்டி நின்றாலும் தருகின்ற அருட்கடலே. இமைபோதும் பிரியாத அடியார்கள் நாயகனே, ஜெகம்போற்றும் பரந்தாமா ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். சூயிர் சூரை நகர் நாயகானி வீதி உலா போகும் முன்னே சிங்கநடை கருடநடை குதிரை நடை வகையறிய கருடனொடு நந்தியும் நின் கோவில் வாசலிலே சிரம்தாழ்த்தி கரங்குவித்தார் ஸ்ரீ சங்கர நாராயணா துயிலெழுவாய். விண்ணுலக தேவருடன் விளையாடும் நவக்கோளும் நின்புகழை ஓயாமல் உச்சரிக்கும் அடியார்க்கு தொண்டு பல செய்திடவே தூய மனம் கொண்டுனது அன்புதனை பெற வந்தார் ஸ்ரீ சங்கரநாராயணா துயிலெழுவாய். ஆதவனும் அவனோடு பிறகோளும் தன் பொறுப்பை போதுமெனச் சொன்னாலும் போவதற்கு மனம் விரும்பார். வேதவடி வானவனே நின் அடியார்க்கருள் செய்து நாதனடி நாடுகின்றார் ஸ்ரீ சங்கரநாராயணா துயிலெழுவாய். முக்தியுடன் வீடு பெறும் முயன்று பெறும் தனி தருணமதில் சக்தி மிகு நின் கோவில் கலசமதை கண்டதனால் பக்தியுடன் சேவிக்க பூமிதனில் மறுபிறவி இக்கணமே வேண்டுகின்றார் ஸ்ரீ சங்கரநாராயணா துயிலெழுவாய். நந்தியுடன் கருடனுமாய் நின்னருளை பெற வேண்டி ஆர்வமுடன் ஆலயத்தின் வாசலிலே சரணடைந்தார். இணையேதும் இல்லாத அருட்கடலாய் இருப்பவனே எழுந்தருள வேண்டுகின்றோம் ஸ்ரீ சங்கரநாராயணா எழுந்தருள்வாய். நின்னுடைய நாமங்கள் பல சொல்லி அழைக்கின்றோம். நெஞ்சார உன் புகழை தினம்பாடி துதிக்கின்றோம். மண்ணுலகம் வாழ்வு பெற மங்களங்கள் சேர்ப்பவனே எங்கள் குறை தீர்த்தருள ஸ்ரீ சங்கரநாராயணா எழுந்தருள்வாய். நறுமணங்கள் தரும்பொருளாம் ஏலமுடன் நடுலவங்கம் கலந்திருக்கும் தீர்த்தமுள குடமெடுத்து சிரமேற்றி உலகமெல்லாம் வாழ்ந்திடவே மந்திரங்கள் சொல்பவரும் பணிவுடனே வந்து நின்றார் ஸ்ரீ சங்கரநாராயணா எழுந்தருள்வாய். கதிரவனும் தந்திசையில் ஒளிக்கீற்றை பரப்புகின்றான். விழிதிறந்த பறவைகளும் சிறகுகளை விரிக்கிறதே. மதிவதன திருமார்பும் மொழிகருணை மலர்வெளியும் உடையவனே நெடியவனே ஸ்ரீ சங்கரநாராயணா எழுந்தருள்வாய். இமை திறந்த கண்முதலாய் பக்தியுடன் உனை எழுப்பும் திருப்பள்ளி எழுச்சியினை நினைக்க படிப்பவரை கேட்பவரை நினைக்கின்ற அடியாரை வளமுடனே வாழ்விக்க வரம் தந்து பதமளிப்பாய் ஸ்ரீ சங்கரநாராயணா எழுந்தருள்வாய்.